எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் விலகணும் அப்படின்னா ஒரு துண்டு பரிகாரம் நமக்கு போதும். அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, யாரையாவது முன்னுக்கு வரக்கூடாது அப்படின்னா செய்வினை வைப்பாங்க. இந்த காலத்தில் செய்வினெல்லாம் செய்யவே வேண்டாம். கண் திருஷ்டி போட்டாலே போதுங்க. அவன் எப்படிப்பட்ட முன்னேற்றத்துக்கு வந்தால் கூட அவனை வேரோட அறுத்து விட்டுரும் அந்த கண் திருஷ்டி. அந்த கண் திருஷ்டி நம்ம மேலே பட்டுதுன்னா அதை எப்படி நம்ம நீக்கிறது அப்படின்னா, ஒரு துண்டு படிகாரம் எடுத்துக்கோங்க. உள்ளே நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கோங்க. இருந்துட்டு உங்கள் இடது கையில் வச்சுக்கிட்டு 3 தடவை தலையை சுற்றி clock wise anti clock wise நம்ம சுற்றி போடுவோம் பாருங்கள், அதே மாதிரி ஏற்றி இறக்கிடுங்க. அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போய் ஒரு வெளியில் கொட்டாங்கச்சி ஒன்று எரிய விட்டு அந்த நெருப்பில் இந்த படிகாரத்தை எரிய விட்டுடுங்க. எரிய விட்டுட்டு அதை எடுத்து தண்ணியில் போட்டுருங்க. நல்லா கரைஞ்சிடும். அப்படியே விட்டுடுங்க. ஒரு ஓவர் நைட் தண்ணியிலே இருக்கட்டும் அந்த படிகாரம். மறுநாள் முச்சந்தியில் எடுத்துன்னு போய் கால்படாத இடத்துல ஊற்றி விட்டுடுங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட கண் திருஷ்டியும் சரியாயிடும்.